மக்களே, இந்த விஜே பார்வதி என்ற ஒரு என்ன சொல்லலாம், உலக மக்கள் வைத்த பேர் வந்து பீடை பீடை விஜே பார்வதி. அப்புறம் கானா வினோத், கானா வினோத்துக்கும் உலக மக்கள் வைத்த பேர் வந்து ரவுடி பொறுக்கி அப்படின்ற ரீதியில. ஏன்னா இந்த ரெண்டு பேருமே வந்து இந்த ஷோவை நாசப்படுத்தி கொண்டிருக்காங்க. அவங்களோட சேர்த்து காமருடினை ஜாயின் பண்ணிக்கலாம், சேர்த்துக்கலாம். ஸோ அப்ப இன்னைக்கு வந்து நிறைய விடயங்கள் Divya மேமுக்கு எதிராக வந்து அரோரா அவர்களை தவிர்த்து மீதி எல்லாருமே ஏதோ ஒரு ரீதியில Divya அவர்கள் மீது வன்மத்தை வந்து பொழிஞ்சிருக்காங்க அப்படின்றதான் உண்மை. அதுல முக்கியமான ஒரு விடயம், கானா வினோத் என்ற ஒரு ஆளு எல்லாரும் இருக்கைக்குள்ள ஒரு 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 30 செகண்டுக்குள்ள Divya மேம் அவர்கள் சொல்லாத விடயத்தை சொன்னேன். அதாவது அவங்க மூக்கு கிட்ட கையை கொண்டாடாதீங்க, இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னதை அவன் ட்விஸ்ட் பண்றான். இன்னொன்னு வந்து அவங்க அந்த ஏழரை சனி அது அந்த விடயம் அவங்கள சேர்த்து தான் சொன்னாங்க. அதை வந்து ஏன் என்ன சொன்ன அப்படின்ற மாதிரி ட்விஸ்ட் பண்றான். அடுத்தது இந்த விஜே பார்வதி கேவலமா நடந்துக்கிட்டது. ஃபர்ஸ்ட் அதுதான் இப்படி பண்ணிச்சு. அவங்களோட அப்பா அம்மா, Divya மேமோட அப்பா அம்மாக்கு முன்னுக்கு உங்களோட மகளை ட்ரிகர் பண்றேன், அவள் மன உளைச்சல் இருக்கிறது எனக்கு சந்தோஷம், நான் அப்படி பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொன்னது. அப்ப அதுக்கப்புறம் தான் Divya மேம் அவர்கள் அது பண்ணிக்க நீங்க என்னத்துக்கு பண்றீங்கன்னு தெரியும், நீங்க இப்படி பண்ணி காமிச்சிங்கல்ல, ஸோ இன்னும் பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம் அப்படின்னு மாதிரி அவங்க பண்ணாங்க. இவங்களோட எல்லாரும் கண்ணுக்கு முன்னுக்கு தான் Divya மேம் அதை பண்ணாங்க. இன்னொன்னு என்னன்னா, இந்த விஜே பார்வதியால கானா வினோத்தால அதர் ஹவுஸ்மேட்ஸ் வந்து இதற்கு முதல் டே ஒன்ல இருந்து இப்ப வரைக்கும் இப்படியான மொக்கிங்க, இல்ல இப்படியான புல்லிங்க, இப்படியான ஆட்டிடியூட் எல்லாம் ஃபேஸ் பண்ணித்தான் இருக்காங்க. ஆனா இப்ப Divya மேம் அவர்கள் ஒரு விடயம் பண்ணைக்குள்ள அவங்க வேற மீனிங்ல பண்ணைக்குள்ள அதை வந்து கேள்வி கேட்பதும் அதை முதுகுக்கு பின்னுக்கு பேசுறதும் அவங்களை எப்படியாவது மாட்டி விடணும் அப்படின்னு பண்றதும் என்ன நியாயம் வந்து தான் எனக்கு தெரியாம கிடக்கு. அந்த அளவுக்கு வன்மம். சரியா? ஓகே, சரி. அப்படியே இருக்கக்குள்ள இந்த வீடியோல முக்கியமா விக்கல்ஸ் விக்ரம் அப்புறம் வந்து சபரிநாதன் இந்த ரெண்டு பேரோட செயலை வந்து பேசி ஆகணும். மொக்கிங் அப்படின்னா என்ன அப்படின்றது எனக்கு வந்து, அதாவது ஒருத்தருடைய பொடி ஷேவிங் பண்றது, அசிங்கப்படுத்துறது, இவங்க ஒருத்தங்க நல்லா பண்றதா அது நல்லா இல்லை. அதாவது ஒருத்தங்க இப்ப நல்லா பேசக்குள்ள நீ அப்படின்றதா மொக்கிங் அப்படின்றது. ஸோ இப்படி பண்றதுன்றது மொக்கிங்ன்றது இல்லை. சரியா? ஸோ அதுவும் விஜே பார்வதி பண்ணதைத்தான் Divya மேம் பண்ணாங்க. அப்ப நீங்க நினைச்சு பாருங்க எவ்வளவு தூரம் Divya அவர்கள் மீது வன்மத்தில் இருக்கார்கள் இவர்கள் அப்படின்னு. சரி, அப்ப அப்படியே இருக்கக்குள்ள சபரிநாதன் அண்ட் விக்கல்ஸ் விக்ரம், இதுல விக்கல்ஸ் விக்ரம் அவர்களுக்கு Divya மேம் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. அப்பையும் அந்த ஆளுக்கு மண்டையில வரையிலன்னா ஏன்னா நம்ம நோட் பண்ணிக்கொண்டு தான் இருக்கோம். விக்ரம் அவர்களுக்கு Divya மேம் அவர்களோட வளர்ச்சியை பார்த்து பொறாமை. இந்த வாரத்திலேயே அவர் முடிவு பண்ணியிருப்பாரு இவரெல்லாம் டைட்டில் வின்னர்னு. அவர் அவங்க Divya மேமோட அப்பா அம்மாட்ட நடந்துகிட்ட முறையிலேயே அதை புரிஞ்சு கொள்ள முடியுது. சரியா? சரி, அப்படி இருக்கக்குள்ள அவர் வந்து Divya மேம் அவர்களை பத்தி Divya ஒரு மணித்தாலும் பேசக்குள்ள பேசாதவர் பெட்ரூம்ல போய் Divya அவர்களை பத்தி புறம் பேசுறாரு. இவ்வளவு நாளும் மிக்சர் சாப்பிட்டு கொண்டிருந்த சபரிநாதன் அவர்கள் உலக மக்கள் சொல்றாங்க, ரியா அவர்கள் கொடுத்த ஒரு அட்வைஸ், அவர் வந்து என்ன அப்படின்னா Divya அப்படின்னா இப்படி இப்படி இப்படின்னு பண்ணி காமிச்சாரு.
அது வந்து அதுக்கு என்ன சார் பேரு? அதுதான் மொக்கி. அவங்க Divya மேம் அவர்கள் அவ்வளவு தூரம் கிளியரிட்டியா எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இந்த விடயமா இருக்கட்டும், எந்த விடயமா இருக்கட்டும், Divya மேம் அவர்களுடைய விடயத்துல கிளியரிட்டி இருக்கும், உண்மை இருக்கும், பாயிண்ட் பை பாயிண்டா பேசுவாங்க. சரியா? நியாயமா வந்து பேசுவாங்க, தன்மையா பேசுவாங்க. ஆனா இவர் வந்து Divya இப்படித்தான் அப்படின்ற மாதிரி ஒரு விடயம் பண்ணார்ல, அதுதான் மொக்கி. சரிங்களா? சோ அப்ப இவர் வந்து இந்த விடயத்துல Divya மேம் அவர்களை மொக் பண்ணது மட்டுமல்ல, இதற்கு முதல் அவன் இப்படி இவன் இப்படி என்ற மாதிரி ஒரு நகைச்சுவையா வந்து பண்ணார்ல, இவன் எவிக்டான போட்டியாளர்கள் கூட, அதுவும் மொக்கிங்குள்ள தான் வரும். அப்ப அப்படி இருக்கக்குள்ள இவங்கள் எல்லாம் இவ்வளவு தூரம் கதறதுக்கு காரணம், அதுவும் Divya அவர்களோட பேச வேண்டிய நேரத்துல பேசாம பெட்ரூமுக்குள்ள இருந்து ஒன்னா சேர்ந்து பேசுவதற்கு காரணம், கனி அவர்களையும் சுபிக்ஷா அவர்களையும் ஜாயின் பண்ணி இவங்கெல்லாம் இப்படி பேச காரணம் என்ன அப்படின்னா வன்மம். வந்த ஹவுஸ்மேட்ஸ் Divya மேம் அவர்களுக்கு கொடுத்த மரியாதை, Divya மேம் அவர்கள் சம்பாதித்த அந்த ஒரு அன்பு. அப்ப எங்கட சொந்தங்களுக்கே இவ்வளவு பிடிச்சிருக்கு இப்படின்னா, Divya பிடிச்சிருக்குன்னா மக்களுக்கு பிடிக்காமையா இருக்குமா அப்படின்னு அந்த எண்ணம் அந்த எல்லாம் சேர்த்துத்தான் இப்படி அநியாயம் பண்ணுகின்றார்கள். சரிங்களா? டைட்டில் 2026ஆம் ஆண்டு பிறக்க போற புது வருடமா இருக்கட்டும், வரப்போற பொங்கலா இருக்கட்டும், Divya Ganesh அவர்களுடைய Bigg Boss Tamil season 9 title winning மொமெண்டோட இனிதே ஆரம்பிக்கும். ஸோ இப்போ இந்த ஹவுஸ் மேட்ஸோட ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பாராட்டினதுக்கே இப்படி வயிறறிகிற கூட்டம் அவங்க டைட்டில் அடிக்கக்குள்ள மண்டை வடிக்காம இருந்தா சரி. நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.